இலங்கை பொருட்களுக்கு 44% வரியா? ட்ரம்ப் இலங்கைக்கு வைத்த ஆப்பு! படுபாதாளத்துக்கு தள்ளப்படுமா இலங்கை பொருளாதாரம்? அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினால் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரி விதிப்பு குறித்தான தீர்மானம் அறிவிக்கப்பட்ட நிலையில் இது அமலுக்கு வந்துள்ளது. இலங்கை உட்பட மேலும் பல நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கான தீர்வை வரி விதிப்பினை அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்டிருக்கிறார். 60க்கும் அதிகமான நாடுகள் இந்த பட்டியலில் இணைந்துள்ளன. அமெரிக்க சந்தையின் சமநிலையின்மையை கட்டுப்படுத்துதல் மற்றும் அமெரிக்க தொழிற்துறையை பலப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக ட்ரம்ப் அரசாங்கம் தெரிவித்துள்ள போதிலும், இது உலக பொருளாதாரத்தில் பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்தும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே இந்தியாவிற்கு 26% வரியை விதித்த அமெரிக்கா இலங்கைக்கு மட்டும் ஏன் 44% வரியை விதித்தது என்பது சந்தேகத்தை எழுப்புகிறது. தற்போதுதான் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அரசாங்கத்தில் உள்ள சாதக பாதகங்களை சரி செய்து வரும் நிலையில் தற்போது அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு இலங்கையை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வரி கொள்கை மைய அனைத்து இறக்குமதிகளுக்கும் 100க்கு 10% தீர்வை வரி உள்ளடக்குவதுடன் அமெரிக்காவுடன் வணிக மிகைப்படுத்தலை முன்னெடுத்து செல்லும் நாடுகளுக்கென உயர் தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு 100க்கு 44% வரியை விதிக்கப்பட்டுள்ளதுடன் உலகின் அதிக தீர்வை வரி விதிக்கப்பட்ட முதல் 5 நாடுகளில் இலங்கையும் ஒன்று என்றும், அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கை 4வது இடத்தில் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து 3 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. ஆடை உற்பத்தி மாத்திரமே இலங்கையின் ஏற்றுமதியாகும். முன்னர் 12% என்றிருந்த வரியை டொனால்டு ட்ரம்ப் 44 வீதமாக உயர்த்தியிருப்பதன் மூலம் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி பாதிப்படையும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் இலங்கை, குறிப்பாக சர்வதேச கடன்களை செலுத்த முடியாமல் 2028ஆம் ஆண்டு வரை கால அவகாசம் கோரியிருக்கும் இலங்கைக்கு அமெரிக்கா விதித்துள்ள வரி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.